தீபாவளிக்கு வந்து இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த வருஷத்துடைய தீபாவளி விற்பனை வந்து களை கட்ட ஆரம்பிச்சாச்சா?
அந்த காலத்துல தான் தீபாவளிக்கு மட்டும்தான் பட்டாசு சேல்ஸ்னு இருந்துச்சு. இப்போ எந்த ஒரு விசேஷத்துக்குமே பட்டாசு சேல்ஸ் வருஷம் முழுவதும் சேல்ஸ் இருக்குது. இந்த வருஷம் வந்து கோல்டன் லைன்னு சொல்லி ஒரு புது பட்டாசு வந்திருக்கு. ஒரு ஈமு கோழி முட்டை வைக்கிற மாதிரி இப்போ புதுசாக ஒரு பட்டாசு வந்திருக்கு.
ம்
கஸ்டமர் வந்து நாங்கள் கஸ்டமராக பார்க்கல, எப்பவுமே ஒரு ரிலேஷனாக தான் பார்ப்போம்.
ம் ம் நம்ம ஹரிஸ் கிராக்கர்ஸை பொறுத்தவரையில டிஸ்கவுண்ட் ஆஃபர் அந்த மாதிரி எதுவும் கொடுப்பீங்களா?
எட்டு ரூபாயிலேருந்து எட்டாயிரம் ரூபாய் வரைக்கும்.
News seven Tamil நேயர்களுக்கு வணக்கம். நாம இப்ப எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா குட்டி ஜப்பான் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவகாசியில தாங்க இருக்கோம். ஏன் அப்படின்னு கண்டுபிடிச்சிருப்பீங்க, தீபாவளி நெருங்கிட்டே இருக்கு. ஸோ பட்டாசெல்லாம் வாங்கணும். நம்ம பக்கத்துல இருக்கிற கடையில வாங்கணும் அப்படின்னா நிறைய பணம் கொஞ்சம் பட்டாசு அப்படிதான் வாங்கணும். இதுவே பட்டாசு தயாரிக்கிற சிவகாசிலேயே நேரடியா போய் வாங்கினா கொஞ்சம் பணம் நிறைய பட்டாசு அப்படின்னு வாங்கலாம் இல்லையா? அதுக்காக தான் நம்ம வண்டியை தட்டிட்டோம் சிவகாசிக்கு. ஸோ இங்க வந்ததுக்கு அப்புறம் நம்ம எங்க போய் பட்டாசு வாங்குறது அப்படின்னு சொல்லி விசாரிச்சப்போ நிறைய பேர் நம்ம கிட்ட சஜஸ்ட் பண்ணது ஹரிஸ் கிராக்கர்ஸ் தான். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன பட்டாசுகள்லாம் இருக்கு, இந்த வருஷத்துடைய புது வரவு என்ன, அதோட விலை நிலவரங்கள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதோடைய உரிமையாளர் ரவீந்திரன் சார் இங்க இருக்காங்க. அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தீபாவளிக்கு வந்து இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு இல்லைங்களா? ஸோ தீபாவளி விற்பனை வந்து பொதுவா எப்போ வந்து ஆரம்பிக்கும்? இந்த வருஷத்துடைய தீபாவளி விற்பனை வந்து களை கட்ட ஆரம்பிச்சாச்சா?
தீபாவளி விற்பனைங்கிறது விநாயகர் சதுர்த்தியில வந்து ஆரம்பிச்சிடும். ஆரம்பித்து அப்படியே ஸ்லோவாக போய்கிட்டே இருக்கும். ஆயுத பூஜை பிறகு கொஞ்சம் ஸ்பீடாக போய்கிட்டு இருக்கும். நம்ம எல்லாரும் கம்பி மாத்தாப்புலேருந்து மேலே போய் வெடிக்கிற வான வெடியிலேருந்து நிறைய விதங்கள் நம்மகிட்ட கிட்ட முந்நூறு வெரைட்டிஸ் இருக்குது. புதுசு புதுசாக கொண்டு வந்தால் தான் மக்களை கவர் பண்ண முடியும். இந்த வருஷம் வந்து கோல்டன் லைன்னு சொல்லி ஒரு புது பட்டாசு வந்திருக்கு. கோல்டன் டக்கு, ஈமு கோழி, ஈமு கோழி முட்டை வைக்கிற மாதிரி இப்போ புதுசாக ஒரு பட்டாசு வந்திருக்கு. ஒரு அஞ்சு ஸ்பார்க்லர் அப்படியே ரொட்டேட்டிங் ஆகும், அந்த மாதிரி ஒன்று வந்திருக்கு. கன்னில் ஆர்கே ஃபார்ட்டி செவன் சொல்லி ஒன்று வந்திருக்கு.
நம்ம ஹரிஸ் கிராக்கர்ஸை பொறுத்தவரையில அதோடைய விலை நிலவரங்கள்லாம் வந்து எப்படி சார் இருக்கு? ஸோ இப்போ வந்து ஒரு கஸ்டமர்ஸ்க்கு வந்து நீங்க எதுவும் டிஸ்கவுண்ட் ஆஃபர் அந்த மாதிரி எதுவும் கொடுப்பீங்களா?
மினிமம் ஏ எட்டு ரூபாயிலேருந்து எட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் பட்டாசு இருக்குது.
இருக்கு.
எட்டு ரூபாயிலேருந்து எட்டாயிரம் வரைக்கும் பட்டாசு இருக்குது. அவங்களுக்கு என்ன தேவைங்கிறத அவங்க சூஸ் பண்ணிக்கலாம். அப்படி சூஸ் பண்ண முடியாத அளவுக்கு ஆப்ஷன் நிறையா இருக்குது. நம்ம கிஃப்ட் கிஃப்ட் பாக்ஸ் இருக்குது.
ஓகே சார், என்னென்ன ஆப்ஷன்?
நம்ம இரநூத்தம்பது ரூபாலேருந்து ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் கிஃப்ட் பாக்ஸ் இருக்குது. ஸோ அது எல்லாமே மிக்சிங்கில் வரும். அது போக காம்போ பேக்குன்னு நம்ம போட்டிருக்கோம்.
Okay sir,
medium பட்ஜெட்டில் உள்ள ஒரு ஃபேமிலிக்கு வந்து ஒரு மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு உள்ள ஒரு பட்ஜெட் ஒரு காம்போ பேக் ஒன்று போட்டிருக்கோம். அதில் எல்லாமே ஐட்டமும் மிக்சிங்கில் எல்லா வகையான பட்டாசும் அதில் வந்து கீழே வானவெடியிலேருந்து நம்ம தரசக்கரை வரைக்கும் எல்லாமே மிக்சிங்கில் வந்துடும்.
எல்லாமே அதில் கலந்து வச்சிருப்பீங்க.
அதுக்கடுத்து தலை தீபாவளி காம்போ பேக்குன்னு சொல்லி ஒரு மீடியம் பட்ஜெட்டில் ஆறாயிரம் ரூபா பட்ஜெட்டில் ஒரு காம்போ பேக் வச்சுருக்கோம். அதுலேயும் இதை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
ஓ சூப்பர் சார், சூப்பர்.
இதுக்கடுத்து ஹை பட்ஜெட் ஒன்று பத்தாயிரம் ரூபா பட்ஜெட்டில் ஒரு காம்போ பேக் வச்சுருக்கோம்.
ம்
அது எல்லாமே ஃபேன்சி ஐட்டம் அதிகமாக இருக்கும். ஃபேன்சி அதிகமாக அடிக்கிற மாதிரி அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் நாங்களே செலக்ட் பண்ணி அதில் போட்டிருப்போம்.
சார், பட்டாசு தயாரிப்புலையும் சரி விற்பனையிலையும் சரி நம்ம அரசு வந்து ஏகப்பட்ட கெடுபிடிகள்லாம் வந்து விதிச்சிருக்காங்க. ஸோ ஒரு பட்டாசு விற்பனையாளராக வந்து நீங்க ஃபேஸ் பண்ணின பாதிப்புகள் வந்து என்னென்னு கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இல்லை, பட்டாசு விற்பனைன்னு சொல்லும்போது பட்டாசு விற்பனை அந்த காலத்துல தான் தீபாவளிக்கு மட்டும்தான் பட்டாசு சேல்ஸுன்னு இருந்துச்சு. இப்போ அப்படி கிடையாது. இப்போ எந்த ஒரு விசேஷத்துக்குமே பட்டாசு சேல்ஸு வருஷம் வருஷம் முழுவதும் சேல்ஸ் இருக்குது.
ஸோ அதை நம்பி கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் தொழிலாளர்கள் வந்து இங்கே வாழ்வாதாரம் பெற்றுக்கிட்டு இருக்காங்க. இளைஞர்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே, இளைஞர் படித்த இளைஞர்களுக்கும் வாழ்வாதாரம் இங்கே அது அவங்கள எடுத்துக்கிறாங்க. பெரியவங்களுக்கும் அந்த காலத்துலேருந்து நம்பி இருக்கிறவங்களுக்கும் அவங்களுக்கும் இதான் வாழ்வாதாரம். ஆமாம், பழகுன தொழில்னா அவங்களுக்கு தான் வாழ்வாதாரம். இந்த தொழிலில் என்ன பிரச்சனை அப்படிங்கும்போது மொதல் வந்து கோர்ட்டு மூலிமா வந்த ஒரு பிரச்சனை, சுப்ரீம் கோர்ட்டில் வந்து நமக்கு பேரியம் நைட்ரேட்டு அண்டு இதுக்கும் வாழை ஐட்டத்துக்கும் தொடர் வெடிக்கும் வந்து தடை வச்சுருக்காங்க. ஸோ அதனாலேயே பாதி நம்ம சரவெடி இல்லை அப்படின்னா ஒரு முப்பது சதவீத பட்டாசு உற்பத்தி வந்து குறைஞ்சி போகும். ஸோ வெடிகளே எடுத்துக்கிட்டோம்னா நம்ம பட்டாசு தொழிலில் வந்து சரவெடிங்கிறது ஒரு முக்கியமான பங்கு அதுதான் வகிக்குது.
ஆமா, அது வந்து அது ஒரு முக்கியமான இடம் உண்டு இல்லையா? அதுக்கு
முப்பது சதவீதம் அதோட பங்கு தான் உண்டு. ஸோ அது இல்லாதனாலேயே பாதி வியாபாரம் கொஞ்சம் நமக்கு எல்லாமே பாதிப்பு அடைஞ்சிருக்கு. இந்த டயத்தில் அங்கங்கே நடக்கிற சிறு சிறு தொழிற்சாலையில் எதிர்பாராமல் நடக்கிற ஒரு விபத்துனால என்ன ஆகி போச்சுன்னா, அதிகாரிகளோட கட்டுப்பாடு அதிகமாகும் போது உற்பத்தி பாதிக்குது.
உற்பத்தி பாதிக்குது.
உற்பத்தி பாதிச்சு விற்பனைக்கு வரும்போது விற்பனையிலையும் வந்து இப்போ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, பட்டாசு கடைகள் விற்பனை இடத்துலையும் ரொம்ப கட்டுப்பாடு விதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உரிமத்தை வந்து லைசன்ஸு ரெனுவல் பண்ணுறதும் சரி, புதுசாக ஒரு லைசன்ஸ் எடு எடுக்கிறதும் சரி, நிறைய கட்டுப்பாடு விதிக்கிறாங்க. இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆனதுனால ரொம்ப கட்டுப்பாடு விதிக்கிறாங்க.
ஸோ நீங்க ஃபேஸ் பண்ண பாதிப்புகள் இது இதுன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ ஒரு பட்டாசு விற்பனையாளரா நீங்க வந்து அரசுக்கு வைக்கக்கூடிய கோரிக்கைனா என்னவா சார் இருக்கும்?
தீபாவளிக்கு ஒரு இரண்டு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே அவங்க எல்லா இடத்துக்கும் லைசன்ஸ் ரெனுவல் பண்ணி கொடுக்குறதுக்கு உண்டான இதை ஏற்படுத்தி கொடுத்தா தான் மற்ற ஈஸியாக இருக்கும்.
கொஞ்சம் ஈஸியா இருக்கும்.
விற்பனை பண்ணுறவங்க அவங்க பர்ச்சேஸ் பண்ணி வச்சு அவங்க விற்பனை பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா கடைசி ஒரு பத்து நாள் இருக்கும்போது அவங்க லைசன்ஸ் ரெனுவல் பண்ணி கொடுத்தாங்கன்னா அவங்க வந்து
நிறைய பேர் அதுக்கு முன்னாடியே வந்து பர்ச்சேஸ் பண்ணி முடிச்சிருப்பாங்க.
பர்ச்சேஸ் பண்ணி முடிச்சிடுவாங்க. திரும்பி வந்து அவங்க பர்ச்சேஸ் பண்ண முடியாது. அவங்க பர்ச்சேஸ் பண்ணுற வர டயத்தில் இங்கே வந்து பட்டாசுகள் பட்டாசு இருக்காது, இருப்பு இருக்காது, தொழிற்சாலையிலும் இருப்பு இருக்காது அந்த டயத்தில்.
ரெனியூவலுக்காக காத்துட்டு இருந்தாங்க அப்படின்னா. ம்
அதனால் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போய் அவங்க வியாபாரம் பண்ணுறது வந்து சாத்தியமில்லாத ஒன்று. அதனால் இரண்டு மாதத்துக்கு முன்னாடியே அவங்க வந்து பட்டாசு ரெனுவல் பண்ணி கொடுத்துட்டாங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
சார், ஏற்கனவே நீங்க த்ரீ ஹண்ட்ரட் பிளஸ் வெரைட்டிஸ் வந்து இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. இது போக வந்து புது ரகங்கள் அப்படின்னா இந்த வருஷத்துடைய புது வரவு என்னெல்லாம் இருக்குன்னு கொஞ்சம் நேயர்களுக்கு சொல்லிடுங்க சார்.
அதான் மக்கள் விரும்புகிறது ரெண்டு கேட்டகரியாக விரும்புவாங்க. ஒன்று வந்து அதிகமாக சவுண்டு இல்லாமல் கலர்ஃபுல்லாக இருக்கணும், ஃபவுண்டன் ஐட்டம், அது வந்து குழந்தைகள் விரும்புகிற ஐட்டமாக அதிகமாக இருக்கும். அடுத்து இன்னொன்று டீனேஜ் பர்சன் என்ன விரும்புவாங்கன்னா மேலே அதிகமாக சவுண்டு இருக்கணும், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க இருப்பாங்க. அப்போ ரெண்டு விதத்தையும் நம்ம கம்பேர் பண்ணி தான் நம்ம கொண்டு போக வேண்டியிருக்கு. இது ரெண்டுமே நல்லா சேல்ஸ் நல்லா இருக்கும். சரவடி வந்து உங்களுக்கு வருடம் முழுசும் உங்களுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். ஒரு திருவிழாவுக்கோ ஒரு நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே வந்து சரவடி யூஸ் பண்ணுற வெற்றி தோல்விக்கு ஆமாம் நிகழ்ச்சியில இருந்து ஆமாம் ஒரு ஒரு வெற்றி தோல்வி எந்த ஒரு இதுக்கு இருந்தாலும் சரவடிங்கிறது முக்கிய பங்கு வகிக்கிறது.
ஒரு வீட்டில் வந்து ஒரு குழந்தை பிறந்து அந்த பேர் வைக்கிற நிகழ்ச்சியில இருந்து எல்லா நிகழ்ச்சிக்கும் வந்து பட்டாசு வெடிக்க தான் செய்றாங்க.
அந்த சரவடி இல்லாதங்கிறது ஒரு வந்து ஒரு பெரிய பாதிப்பு தான் நம்ம தொழிலுக்கு.
பொதுவாகவே அந்த பட்டாசே வந்து நம்ம வாழ்க்கையில ஒரு வகையில பின்னி பிணைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
கனவா ஆமாம் சரி சார்.
ஏன்னா கொஞ்சம் சந்தோஷமா சிரிச்சா அப்படின்னாலே வந்து மத்தாப்பு மத்தாப்பு மாதிரி சிரிக்கிறீ அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக.
அப்புறம் வந்து ஏதாவது ஒண்ணு வேகமா பேசுனாங்க, என்ன சரவெடி போட்ட மாதிரி பேசுற அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி பட்டாசு வந்து நம்ம வாழ்க்கையில ஒன்னா ஆயிட்டு அப்படின்னு தான் சொல்லணும்.
ஆ பட்டாசு வந்து நம்ம வாழ்க்கையோட ஒன்றா பிணைஞ்சு வந்துருச்சு. அது வந்து
கண்டிப்பா கண்டிப்பா சார். சார், நீங்க இந்த பட்டாசு விற்பனை அப்படிங்கிற இந்த தொழில் வந்து எப்போ நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்க? எத்தனை வருஷமா நீங்க ரன் பண்ணிட்டு இருக்கீங்க?
கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தொழிலாளியாக ஒரு கம்பெனியில் போய் வேலைக்கு சேர்ந்தேன்.
ஆ
அதுலேருந்து படிப்படியாக வந்த தொழிலை கற்றுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இருந்து ஒரு பத்து வருஷமாக சொந்தமாக தனியாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
Super sir. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தொழிலாளியா சேர்ந்து பத்து வருஷமா நீங்க முதலாளி ஆயிட்டீங்க.
சொந்தம் கண்டிப்பாக
ஸோ நீங்களும் நிறைய தொழிலாளிகளுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம்.
கண்டிப்பாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஏற்கனவே வந்து உங்களை தேடி நிறைய வாடிக்கையாளர்கள் வந்துட்டே தான் இருப்பாங்க. ஸோ புதுசா வந்து ஒரு வாடிக்கையாளர் வந்து வரணும் அப்படின்னா ஹரிஷ் கிராக்கர்ஸுக்கு அவங்க ஏன் வரணும், இங்க என்ன ஸ்பெஷல் இருக்கு, எதனால இங்க வரணும்னு நீங்க சொல்வீங்க?
பட்டாசோட தரம், குவாலிட்டியான பட்டாசு, பிராண்டட் பட்டாசு தான் நம்மகிட்ட இருக்கும்.
Okay sir.
ரெண்டாவது விலை விலையும் பார்த்தீங்க அப்படின்னா மற்ற இடத்துல வைக்கிற மாதிரி நம்ம வந்து அதிகமாக ரேட்டை வச்சு ஆஃபர் அது கொடுக்குறோம் இது கொடுக்குறோம் அந்த மாதிரி நம்ம பண்ணாமல் கரெக்டான நியாயமான என்ன விலையோ அதுதான் நம்ம வந்து ப்ரைஸ் விலைப்பட்டியலே வச்சுருப்போம். அந்த ரேட்டு வச்சு அதே வந்து கஸ்டமர் சர்வீஸ் அப்படிங்கிறது இது வரைக்கும் வந்து நம்ம கஸ்டமர் சர்வீஸ் வந்து பெஸ்ட்டாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவங்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஸோ அதுதான் மீண்டும் மீண்டும் அவங்கள வர வைக்குதுன்னு சொல்லலாம்.
அவங்க வர வைக்கிறது காரணம் கஸ்டமர் வந்து நாங்கள் கஸ்டமராக பார்க்கல, எப்பவுமே ஒரு ரிலேஷனாக தான் பார்ப்போம். அதே வந்து எங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு.
ஏற்கனவே வந்து உங்களை தேடி நிறைய வாடிக்கையாளர்கள் வந்துட்டே தான் இருப்பாங்க. ஸோ புதுசா வந்து ஒரு வாடிக்கையாளர் வந்து வரணும் அப்படின்னா ஹரிஷ் கிராக்கர்ஸுக்கு அவங்க ஏன் வரணும், இங்க என்ன ஸ்பெஷல் இருக்கு, எதனால இங்க வரணும்னு நீங்க சொல்வீங்க?
நம்ம வந்து விலைப்பட்டியல் வந்து நெட் ரேட்டை தான் வச்சுருக்கோம். நெட் ரேட்டு நம்ம ஆஃபருங்கிறது கிடையாது. ஸோ நம்ம ஒரு எண்ட் ஆஃப் டேட் வச்சுருக்கோம். இந்த டேட்டுக்குள்ளே அவங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு டென் பர்சன்ட் ஆஃபர் கொடுக்குறோம் நம்ம.
ஓ, அந்த டேட்டுக்குள்ள வந்து வாங்கினாங்கன்னா உங்களுக்கு அந்த ஆஃபர் வந்து கொடுத்துருங்க.
அந்த டென் பர்சன்ட்டுங்கிறது அவங்க முன்னக்கூடயே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கணும். கடைசி நேரத்தில் எல்லாருமே வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம இப்போ வந்து பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாகி போகும் அப்படின்னால அவங்க முன்னக்கூடயே அவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கணுங்கிறக்காண்டி ஒரு ஆஃபர் கொடுக்குறோம்.
முடியாது. ம்.
ஸோ அந்த டென் பர்சன்ட் கொடுத்து அவங்க முன்னக்கூடயே பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கிடுவாங்க அப்படிங்கிற அந்த டென் பர்சன்ட் ஆஃபர் கொடுக்குறோம்.
ஸோ இதுவும் வந்து நம்ம வாடிக்கையாளர்கிட்ட இன்னொரு ஹரிஷ் கிராக்கர்ஸை வந்து வர தூண்டுற விஷயமா இருக்கு இல்லையா?
கண்டிப்பாக. அதுவும் மட்டும் கிடையாது, நம்ம ஹரிஷ் கிராக்கர்ஸில் என்ன அப்படின்னா வருஷம் வருஷம் நம்ம ஒரு ட்ராவல் பேக் ஒன்று நம்ம கொடுக்குறோம் கஸ்டமர்களுக்கு.
ம் ம்
நம்ம நேம் போட்ட ட்ராவல் பேக்கு ஒன்று கொடுக்குறோம். இந்த வருஷம் புதுசாக என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னால் குழந்தைகள் வெடிக்கிற வெடி இல்லையா, அவங்க சேஃப்டியாக வெடிக்கணும் அப்படிங்கிறக்காண்டி குழந்தைகளுக்கான ஒரு டிப்ஸு, பட்டாசு எப்படி வெடிக்கணும் அப்படிங்கிற ஒரு டிப்ஸு.
ஆமாம் சார். ஆ
அது மட்டும் இல்லை, அவங்க அதில் கலரிங் டிராயிங் பண்ணுற மாதிரி டூ இன் ஒன்னாக ஒரு புக்கு ஒன்று ரெடி பண்ணி அவங்களுக்கு நாங்கள் வந்து கிஃப்டாக கொடுக்குறோம் எல்லாருக்கும்.
ஓ Super sir. அதாவது குழந்தைங்க பாதுகாப்பு வந்து அவங்களே படிச்சு பார்த்து வரைஞ்சு தெரிஞ்சுக்கிற மாதிரி ஆ
அவங்களே படித்து தெரிஞ்சுக்கலாம், வரைஞ்சி தெரிஞ்சுக்கிற மாதிரி அவங்க வந்து ஒரு நம்ம புக்கு ஒன்று ரெடி பண்ணி நம்ம அதை ஒன்று கொடுக்குறோம். சேஃப்டி டிப்ஸ் புக்குன்னு சொல்லி யாரும் பண்ணல, நம்ம தான் இந்த வருஷம் புதுசாக பண்ணியிருக்கோம்.
நல்ல ஒரு வித்தியாசமான முயற்சி sir. Super sir, super sir. இதுக்கே வந்து உங்களுக்கு ஸ்பெஷலான ஒரு பாராட்டுகள் சார். பக்கத்தில் இருக்கக்கூடிய வாடிக்கையாளர்கள்லாம் வந்து நேர்லயே வந்து வாங்கிப்பாங்க. சப்போஸ் வெளியூர்ல இருக்காங்க, கொஞ்சம் லாங்ல இருக்காங்க, அவங்களால வர முடியாத பட்சத்துல அவங்க வந்து ஹரிஷ் கிராக்கர்ஸ்ல எப்படி பர்ச்சேஸ் பண்ணலாம், அதுக்கு ஏதாவது சோர்ஸ் இருக்கா சார்?
அவங்களுக்கு நம்ம கஸ்டமர் சர்வீஸ் சென்டர் இருக்குது. அவங்க நெட்லேயே நம்மளோட விலைப்பட்டியல் இருக்குது. ஆனால் ஆன்லைனில் வந்து அவங்க பர்ச்சேஸ் பண்ண முடியாது. அதை பார்த்துட்டு அவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணாங்கன்னா நம்ம இங்கேருந்தே நம்ம கஸ்டமர் கேர்லேருந்து அவங்களே கால் பண்ணி அந்த கஸ்டமர்கிட்ட பேசிடுவாங்க. பேசி வாட்ஸ்அப் மூலியமாகவோ இல்லை நேரடியாகவோ ஃபோன்லேயே பேசி அவங்ககிட்ட ஆர்டர் வாங்கி நாங்கள் பேக் பண்ணி இங்கேருந்து அங்கே டிரான்ஸ்போர்ட்டுக்கு நாங்கள் ஷிஃப்ட் பண்ணிடுவோம்.
Okay sir,
இப்போ அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ அவங்க எந்த ஊரில் ஏரியாவில் இருக்காங்களோ அந்த ஏரியாவுக்கு நாங்கள் அந்த டிரான்ஸ்போர்ட்டில் ஷிஃப்ட் பண்ணிட்டோம்னா அங்கேருந்து அவங்க எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்
எடுத்துக்கலாம். ஸோ இதுலயும் வந்து பாருங்க, நீங்க எந்த வகையிலையுமே கஷ்டப்பட வேண்டாம் வாடிக்கையாளர்களை
கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி. ஏன்னா அவங்க எதுக்கு அங்கேருந்து ஆயிரம் ரெண்டாயிரம் செலவழிச்சு இங்கே வரணும், அங்கேருந்து அங்கே ஆர்டர் போட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக கண்டிப்பாக அதுவும் டிஸ்கவுண்ட்டாகவே போயிடும் அவங்களுக்கு.
வரணும். அதுவே நீங்க கொடுக்குற ஒரு டிஸ்கவுண்ட் மாதிரி தான் உங்களுக்கு இல்லையா? ஆமா.
அப்படின்னா கரெக்டாக அவங்களுக்கு சேஃப்டியாக போய் சேர்ந்துற வரைக்கும் எங்களோட பொறுப்பு.
ஸோ அவங்களுக்கு வந்து நே நேரம் மிச்சமாகுது, அலைச்சல் மிச்சமாகுது, பணம் மிச்சமாகுது.
நேரம் மிச்சம், பணம் மிச்சமாகுது, எல்லாமே கண்டிப்பாக கண்டிப்பாக கிடைக்கும்.
என்னெல்லாம் ஆசைப்பட்டாங்களோ அது எல்லாத்தையும் உட்கார்ந்த இடத்துல இருந்தே வாங்கிக்கலாம் கூட. சார், நீங்க ஏற்கனவே வந்து வாடிக்கையாளர்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட்டுக்கு ஒரு டேட் வந்து சொல்லியிருந்தீங்க, ஒரு டேட் வச்சிருக்கோம் அப்படின்னு. ஸோ அது வந்து அந்த டேட் எது வரை இருக்குன்னு கொஞ்சம் சொன்னீங்கன்னா மக்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன் அப்படின்னா ஒருவேளை லாஸ்ட் வரை இருக்குமா, அதுக்கு முன்னாடியே இருக்குமான்னு சொல்லிட்டு நம்ம நேயர்களுக்கு ஒரு டவுட் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த டேட் கொஞ்சம் சொல்லிடுங்க.
ஸோ இந்த ஆஃபர் வந்து செப்டம்பர் தேர்ட்டி வரைக்கும் தான் நாங்கள் வச்சுருந்தோம், முப்பதாம் தேதி வரைக்கும்.
ஓகே,
ஸோ இப்போ வந்து அக்டோபர் டென் வரைக்கும் நாங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம்.
அக்டோபர் டென் வரையவே பண்ணிட்டீங்க.
அக்டோபர் டென் வரைக்கும் அந்த ஆஃபர் நாங்கள் கண்டினியூ பண்ணுறோம்.
சூப்பர் சூப்பர் சார்.
அதுக்கப்புறம் இந்த ஆஃபர் கண்டிப்பாக கொடுக்க மாட்டோம். பர்ச்சேஸ் பண்ணுறவங்களும் அக்டோபர் டுவெண்ட்டிக்குள்ளே பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்கன்னா அவங்க டிரான்ஸ்போர்ட்டில் போய் சேர்றதுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஆமாம்,
ஸோ இது வெளியூர்ல இருக்கிறவங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும், கடைசி நேரத்தில் பர்ச்சேஸ் பண்ணாமல்.
வெளியூரில் இருக்கிறவங்களும் இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆமாம், இல்லை ஒரு டென் டேஸுக்கு முன்னாடி அவங்க மேக்ஸிமம் இங்கே டிரான்ஸ்போர்ட் எல்லாமே நிப்பாட்டிடுவாங்க.
ம்
அதனால் அதுக்கு முன்னாடி அவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
கடைசி நேரத்தில் ஆசைப்பட்டு வாங்க முடியாமல் போயிடக்கூடாது அப்படின்னால முன்ன முன்னாடியே
வாங்க முடியாது. அந்நேரம் நிறையா வெரைட்டிஸ் இல்லாமல் போயிடும். அவங்க எதிர்பார்த்த வெரைட்டிஸ் நிறைய இல்லாமல் போயிடும்.
தீர்ந்து போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இந்த நிகழ்ச்சி பார்த்து நம்ம நியூஸ் செவன் நேயர்கள் வந்து இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஸ்பெஷலாக ஏதாவது டிஸ்கவுண்ட் வந்து நீங்கள் கொடுப்பீங்களா?
அவங்க ஸ்பெஷலாக நம்ம கொடுக்குற அந்த டென் பர்சன்ட் ஆஃபர் அவங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துருவோம், கண்டிப்பாக கொடுத்துருவோம்.
கண்டிப்பாக கொடுத்துருவீங்க. ஓகே, இதுவரை வந்து பட்டாசு விற்பனையை பற்றியும் சரி, பட்டாசு உற்பத்தியை பற்றியும் சரி நிறைய விஷயங்கள் எங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணீங்க. நேயர்களுக்கும் வந்து நிறைய விஷயங்கள் இதில் புரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ வந்து இந்த நிகழ்ச்சியை பார்த்துருக்கக்கூடிய நம்ம நியூஸ் செவன் தமிழ் நேயர்களுக்கு வந்து நீங்கள் ஒரு பட்டாசு விற்பனையாளராக தீபாவளி சம்பந்தமாக என்ன சொல்ல விரும்புறீங்க சார்?
முதல்ல என் நியூஸ் செவன் மக்களுக்கு எங்களுக்கு அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எப்பவுமே நம்ம ஊர் பட்டாசு சிவகாசி பட்டாசை மட்டுமே என்றைக்குமே வாங்கி வெடிங்க. சைனா வெடிகள் மற்ற வெடிகளை தவிர்த்துருங்க. வெடி வெடிக்கும் போது சேஃப்டியாக வெடிங்க. சிவகாசி மக்கள் வந்து எல்லாமே உங்களை நம்பி தான் இருக்கும். அதனால் இங்கே உள்ள தொழிலாளர்களை காப்பாற்றுற விதமாக சைனா வெடிகளை புறக்கணிச்சிட்டு நம்ம சிவகாசி வெடி மட்டும் வாங்கி வெடிங்க. ரொம்ப நன்றி.
சார், இப்போ நியூ ரகங்கள் வந்து நிறைய வந்திருக்குன்னு சொல்லியிருந்தீங்களே சார், அதெல்லாம் கொஞ்சம் காமிச்சிடலாமா சார் நம்ம நேயர்களுக்கு?
கண்டிப்பாக காமிச்சு. இது வந்து கோல்டன் லைனு, இது பவுண்டன் டைப் தான்.
ஓகே சார்.
நம்ம மேலே பற்ற வச்சோம்னா மேலேயும் ஒரு ஃபங்க்ஷன் வரும், ரெண்டு காதுலேயும் ஃபங்க்ஷன் வரும்.
ம் ஓ, காது வழியாகவும் வரும், மேலே வழியாகவும் வரும்.
ஆமாம் ஆமாம், அதான் கோல்டன் லைனு.
Super sir.
அடுத்து வந்து கோல்டன் டக்கு, இதுவும் அப்படி தான்.
ஆ, இது என்ன மாதிரி வரும் சார்?
நம்ம தலையில் பற்ற வச்சோம் அப்படின்னா தலையில் ஒரு பவுண்டன் வரும், இங்கே சென்டரில் ஒரு பவுண்டன் வரும், இங்கிட்ட லாஸ்ட்டில் ஒரு பவுண்டன், மூணு விதமான த்ரீ இன் ஒன்று, மூணு பவுண்டனாக வரும்.
ஆ, இதெல்லாம் வந்து குழந்தைங்களுடைய ஃபேவரேட்டாக இருக்கும்.
குழந்தைகளுக்கு ஃபேவரட்டாக இருக்கிறதுக்காண்டி தான்.
சூப்பர்.
அடுத்து வந்து ஈமு கோழி, இது வந்து ஈமு கோழி இந்த வருஷம் புதுசாக வந்திருக்குன்னு சொன்னீங்க.
பேரே வித்தியாசமா இருக்கு சார், ஈவன் கோழி.
ஆமாம், ஈமு கோழியில் வந்து பவுண்டன் டைப்பில் வந்துட்டு அதுக்கு பிறகு ஈமு கோழி வந்து முட்டை வைக்கிற மாதிரி ஃபங்க்ஷன் வரும். ஒரு வித்தியாசமாக.
ஓ, இது வேற இருக்கு வித்தியாசமா இல்லை சார்?
ஆமாம், வித்தியாசமாக இந்த வருஷம் புதுசாக இந்த வருஷத்தோட லான்ச்.
சூப்பர். இது இந்த வருஷத்துடைய லான்ச் இது. Super super sir. இதுவும் வந்து குழந்தைங்களுடைய ஒன் ஆஃப் the favourite.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அடுத்து வந்து இந்த குழந்தைகளுக்கு பிடிச்சமான மிக்கி ஸ்டிக்கு.
ஆ, இது என்ன மாதிரி ஒர்க் ஒர்க் ஆகும்?
இது வந்து நம்ம பென்சில் டைப்பில் தான். அந்த காலத்தில் நம்ம பென்சில்லாம் வெடிக்கும்போது ரொம்ப பயப்படுவாங்க, கையில் வெடிச்சிருமோ அந்த.
ஆமா,
இப்போ அப்படி கிடையாது. இது வித்தியாசமாக அந்த கார்ட்டூனு அந்த மாதிரி போட்டோம்னா அவங்க தைரியமாக பிடிச்சி வெடிக்கிற மாதிரி இன்ட்ரெஸ்டடாக இருக்குன்னு மிக்கி ஸ்டிக்குன்னு சொல்லி இது நல்லா ஒரு குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்.
அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டடாக இருக்கும் உங்களுக்கு,
அந்த மாதிரி. ஆமாம், கலர்ஃபுல்லாகவே வரும்.
கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். Super.
அதுக்கடுத்து இந்த வருஷம் புதுசாக லான்ச் இருக்கு வந்து race car.
Race car சார், ஆக்சுவலாக இது டாய்ஸ் மாதிரின்னா இருக்கு.
ஆமாம், டாய்ஸ் மாதிரி. இது நம்ம பற்ற வச்சோம் அப்படின்னா கார் மாதிரி அது வந்து ரேஸ் கார் மாதிரி அது ஓடும் ஓடும்.
ஓட ஆரம்பிச்சிருமா? அப்போ இதுல வந்து அந்த இது பட்டாஸ் மாதிரி மத்தாப் மாதிரி வருமா, இல்லை ஓட மட்டும்தான் செய்யும்?
மற்ற மாதிரி இது ஓட மட்டும் தான் செய்யும். நம்ம பற்ற வச்சோம்னா கார் எப்போ எப்படி போகுமோ அதே மாதிரி ரேஸ் கார் ஸ்பீடாக பற்ற வச்சா போதும், கார் ஓடும்.
பெட்ரோல் போட தேவையில்லை, பற்ற வச்சா போதும், இந்த கார் ஓடும்.
அடுத்து இந்த வருஷம் வந்து கோகோ லோகோன்னு புதுசாக நம்ம தர சக்கரம் சக்கரம் வந்து தரையில் சுற்றுறதான் பார்த்துருக்கோம்.
ம், ஆமா, சுத்தும்.
ரெண்டாவது கம்பியில் சக்கரம் பார்த்துருக்கோம், கம்பியை வச்சு சுற்றிக்கிறோம்.
ம்,
இது வந்து நூலில் தொங்க போட்டு நம்ம நூலில் தொங்க விட்டோம்னா அந்த இதுலேயே சக்கரம் சுற்றும்.
ஒரு நூலில் நம்ம தொங்க விட்டுறணும்.
நூலில் நம்ம கையில் பிடிச்சிக்கிட்டா போதும், அப்படியே சக்கரம் தனியாக சுற்றுற மாதிரி புதுசாக அந்த சேஃப்டியும் இருக்குது, ஜாலியாகவும் இருக்கும்.
ஆ, அதுல சேஃப்டியும் இருக்கு, ஜாலியாகவும் இருக்கும். Super super sir.
இது வந்து இது பேர் ஏகே ஃபார்ட்டி செவனுக்கு பதில் இப்போ வந்து நாங்கள் ஆர்கே ஃபார்ட்டி செவன் புதுசாக கண்டுபிடிச்சிருக்கோம்.
R K forty seven super.
RK forty Seven நம்ம இப்படி கையில் பிடிச்சோன்னா குழந்தைய விரும்பி இப்படி பிடிச்சிக்கிட்டாங்க அப்படின்னா பற்ற வச்சா போதும், ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு சவர் டைப் முன்னாடி வந்துக்கிட்டே இருக்கும், அது பாட்டுக்கு வந்துக்கிட்டே சேஃப்டியாகவும் இருக்கும் அவங்களுக்கு.
ஃப்ரண்ட்ல பற்ற வச்சா போதும். இது ஒரு வகையில் நமக்கு சேஃப்டியாகவும் இருக்கும் பற்ற வச்சுக்கிறது.
சே கையில் பிடிக்கிறது சேஃப்டி.
ஆமா, பயப்படாம.
பிள்ளைங்க வந்து அவங்க வந்து ஒரு கம்பீரமாக இப்படி பிடிச்சி வெடிக்கிறதுக்காண்டி ஒரு ஒரு இது வித்தியாசமாக இருக்கும், மாசாக இருக்கிறதுக்காண்டி.
ஆமா, நல்ல மாசா இருக்கும் வெடிக்கிறதுக்கு. Super sir. இதுதான் நம்ம பாகுபலி வெடி
இதுதான் நம்ம பாகுபலி கட்டப்பா பயன்படுத்தின போர் போர்வால் இந்த வருஷம் புதுசாக வந்திருக்கு.
போர்வாள். ஆ, இது என்ன மாதிரி வேலை செய்யும் சார்? எப்படி பற்ற வைக்கணும்?
இதுவும் அந்த பவுண்டன் டைப் தான், அவங்களுக்கு அந்த சவர் டைப் தான் வரும், கிராக்லிங் பென்சில் டைப்பில் இருக்கும்.
ஆ ஆ, கையில வச்சுட்டு நம்ம ஜாலியா பற்ற வச்சுக்கலாம்.
இது அவங்க கையில் வச்சுக்கிட்டு கையில் வச்சு பிடிச்சிக்கிட்டா போதும், அடுத்தவங்க கூட சண்டை போட வேண்டிய அவசியம் கிடையாது.
இதை
அடுத்து வந்து இந்த வருஷம் நம்ம ரொட்டேட்டிங் ஸ்பார்க்லர் இருக்கு.
ரொட்டேட்டிங் ஸ்பார்க்லர்ஸ். இது இது என்ன மாதிரி ஃபங்க்ஷன் ஆகும் சார்? நம்ம மேலே பற்ற வச்சோம் அப்படின்னாக்கா?
இல்லை, நம்ம ஸ்பார்க்லருங்கிறது ஒரே கம்பி மட்டும்தான் இருக்கும், நம்ம இப்போ போய் வச்சுக்கணும். இது அப்படி கிடையாது. இது இந்த வருஷம் புதுசாக வந்து ரொட்டேட்டிங் ஸ்பார்க்லர். நம்ம பார்த்தா ஸ்பார்க்லர் வந்து ஒரு சிங்கிளாக இருக்கும், நம்ம கையில் பிடிச்சிக்கிட்டே இப்படி இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
இது இந்த வருஷம் புதுசாக எப்படி வந்திருக்கு அப்படின்னா, நம்ம இந்த மாதிரி பிடிச்சிக்கிட்டு நம்ம இங்கே பற்ற வச்சா போதும், ஆட்டோமேட்டிக்காக அது விரிஞ்சு அப்படியே ரொட்டேட்டிங் ஆகும், சுற்றும்.
ஓகே சார். சார், இந்த அந்த பர்த்டே கேண்டல்லாம் இருக்கு அந்த மாதிரி இல்லைங்களா?
அந்த மாதிரி உங்களுக்கு ரவுண்டாக ரவுண்ட் பேசிங்லாம் உங்களுக்கு சுற்றிக்கிட்டே இருக்கும். நம்ம இப்படி கையில் பிடிச்சிக்கிட்டா போதும், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்.
அட் அ டைம்ல வந்து ஒரு அஞ்சாறு மத்தாப்பு வந்து நம்ம இல்லைங்களா, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாகவும் இருக்கும், நல்ல ஒரு பிரைட்டாகவும் இருக்கும், கலர்ஃபுல்லாகவும் இருக்கும் இல்லைங்களா?
அஞ்சு அஞ்சு கம்பி மத்தாப்பு அப்படியே ரொட்டேட்டிங் உங்களுக்கு சுற்றுற மாதிரி வரும், வித்தியாசமாக இருக்கும். இந்த வருஷம் புதுசாக வந்துருக்கு, பிரைட்டாகவும் இருக்கும். ஆமாம், உங்களுக்கு சேஃப்டியாகவும் இருக்கும்.
செம சார்.
குழந்தைய தள்ளி பிடிச்சிக்கிறதுக்கு இந்த மாதிரி வந்து கையில் பிடிச்சிக்கலாம்.
ஆ, குழந்தைங்க கூட இதை வந்து கையில் பிடிச்சிக்கலாம், தள்ளி வச்சுக்கலாம். Super sir, super. So நீங்கள் சொன்ன மாதிரி இனிமேல் எல்லா நாட்களையுமே வந்து அடிக்கடி நம்ம பட்டாசு யூஸ் பண்ணுவோம். ரொம்ப ரொம்ப நன்றி சார். இவ்வளோ நேரம் வந்து ரொம்ப டீட்டெயிலாக பட்டாசு பற்றின தகவல்லாம் எங்களுக்கு கொடுத்துருந்தீங்க. மக்களும் வந்து நிறைய தெரிஞ்சுட்டு இருப்பாங்க இதன் மூலமாக. ஸோ நியூஸ் செவன் பார்த்துருக்க நேயர்கள் நீங்கள் வந்து தீபாவளிக்கு பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம ஹரிஸ் கிராக்கர்ஸ்க்கு கிளம்பி வந்துருங்க. நியூஸ் செவன் தொலைக்காட்சியில் உங்கள் நிகழ்ச்சி பார்த்தேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்களுக்கு சார் வந்து ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் வந்து கொடுப்பாங்க.
கண்டிப்பாக பத்து பர்சன்ட் உங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் நம்ம கண்டிப்பாக கொடுத்துருக்கோம்.
சூப்பர் சார். என்ன நேயர்களே, இவ்வளோ நேரமும் ரவீந்திரன் சார் வந்து உங்ககிட்ட நிறைய டீட்டெயில்ஸ் வந்து ஷேர் பண்ணாங்க. அதெல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். ஸோ இந்த தீபாவளி வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக கொண்டாடுங்க. இனிமேல் உங்க குழந்தை வந்து பட்டாசு கேட்டால் காசை கரியாக்காத அப்படின்னு சொல்லாதீங்க. சந்தோஷமா வாங்கி கொடுங்க, சந்தோஷமா கொண்டாடட்டும் தீபாவளியை. ஸோ மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ராஜகுமாரி. டாடா. தீபாவளிக்கு வந்து இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த வருஷத்துடைய தீபாவளி விற்பனை வந்து களை கட்ட ஆரம்பிச்சாச்சா?
அந்த காலத்துல தான் தீபாவளிக்கு மட்டும்தான் பட்டாசு சேல்ஸ்னு இருந்துச்சு. இப்போ எந்த ஒரு விசேஷத்துக்குமே பட்டாசு சேல்ஸ் வருஷம் முழுவதும் சேல்ஸ் இருக்குது. இந்த வருஷம் வந்து கோல்டன் லைன்னு சொல்லி ஒரு புது பட்டாசு வந்திருக்கு. ஒரு ஈமு கோழி முட்டை வைக்கிற மாதிரி இப்போ புதுசாக ஒரு பட்டாசு வந்திருக்கு.
ம்
கஸ்டமர் வந்து நாங்கள் கஸ்டமராக பார்க்கல, எப்பவுமே ஒரு ரிலேஷனாக தான் பார்ப்போம்.
ம் ம் நம்ம ஹரிஸ் கிராக்கர்ஸை பொறுத்தவரையில டிஸ்கவுண்ட் ஆஃபர் அந்த மாதிரி எதுவும் கொடுப்பீங்களா?
எட்டு ரூபாயிலேருந்து எட்டாயிரம் ரூபாய் வரைக்கும்.